ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செம்மையான ஒரு காதல் கதையை தான் சொல்ல போகிறோம். அந்த கதை எதை பற்றினா, என் பொண்டாட்டிக்கு வந்து என்னால் வந்து சந்தோஷமே கொடுக்க முடியல, என்னால் அவளுக்கு ஈடு கொடுக்கவே முடியல. அவள் 2 மணி நேரம் விளையாடுங்கிறா, என்னால் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் விளையாட முடியுது. அதனால என் பொண்டாட்டி கேட்குறா, 2 மணி நேரம் எவனாச்சும் வேலை செய்கிறதா கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கம்பல் பண்ணுறான். என் பொண்டாட்டி ஆசையை நான் நிறைவேற்றுறதுக்கு நிறைய விஷயம் பண்ணேன். கடைசியில் என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றிட்டு அது என் கண்ணால் பார்த்து நான் ரசித்தேன். அது எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த கதையில் சொல்கிறேன். நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறதா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அதேமாதிரி நிறைய பேர் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க மாட்டேன்றீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இந்த கதையில் நான் வச்சுருக்கேன். சரி வாங்க, ரொம்ப பேசாமல் கதைக்குள்ளேயே போகிறேன். இப்போ என்னோடய பேர் வந்து சம்பத்து. எனக்கு வந்து 50 வயசு ஆகுது. நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம்ன்ற கிராமத்தில் வந்து வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் பிறந்தான். என் பையனோட பேர் வந்து சதீஷ். அவனுக்கு வந்து 30 வயசு ஆகுது. என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே அவன் வந்து இறந்துட்ட ஒரு ஆக்சிடெண்ட்டில். சரி நான் மட்டும் தனியாக இருக்கேனே, என் குழந்தை மட்டும் ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கானேன்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிவிட்டு என் பொண்டாட்டி இறங்கும் போது சரி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் இன்னொரு செகண்ட் பொண்டாட்டி ஒய்ஃபோட பேர் வந்து ஷர்மிளா. அவள் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாள். பார்த்தோன்னே ஹீரோயின் மாதிரி இருப்பாள், ரம்பா மாதிரி இருப்பாள். ஒயிட்டாக கலராக குண்டாக சூப்பராக இருப்பாள். உண்மையாக சொல்கிறேன், நான் 2 வருஷம் அவ கூட விளையாடிட்டு தான் இருந்தேன். புதுசாக கல்யாணம் ஆனவங்க எப்படி விளையாடுவாங்களோ அந்த மாதிரி 2 வருஷம் டெய்லி விளையாட மட்டும்தான். கடைசி வரைக்கும் ப்ரொடெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு குழந்தையே பெற்றுக்கல நான். அதுக்கப்புறம் ஊரில் எல்லாம் எங்கள் மாமியாரெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடி 2 வருஷம் ஆகிருக்கீங்க விளையாடவே இல்லையா, குழந்தையே இல்லையான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை கேட்டான், எங்கள் ஒரே ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம விளையாடிக்கலான்னு கேட்டான் என் பொண்டாட்டி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டோம். அந்த குழந்தையோட பேர் வந்து செகண்ட் வந்து கேர்ள். ஒரு குழந்தை மட்டும் பொண்ணு பிறந்துச்சு. அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் வயசானவுடனே கம்மி வயசுலேயே சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிட்டு 20 வயசுலேயே அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அது பெங்களூரில் போய் செட்டில் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஏன்னா எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு. நான் சின்ன வயசில் வந்து என் பொண்டாட்டி கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் விளையாடிருக்கேன். பட் எனக்கு வயசாக ஆக என் தம்பி வந்து என்னால் ஈடு கொடுக்கவே முடியல. என் பொண்டாட்டிக்கு என்னால் சந்தோஷமே கொடுக்க முடியல. என் பொண்டாட்டிக்கு எனக்கும் செம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துன்னே இருக்கும். எனக்கு வந்து சொந்தமான ஒரு டீ கடை இருக்குது, ஒரு ஜிம் இருக்குது. என் முதல் பையன் ஜிம்மை பார்த்துப்பான். இப்போ என் முதல் பையனை பற்றி சொல்கிறேன். என் முதல் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் நான். கல்யாணம் பண்ணிட்டு அவன் லவ் மேரேஜ் தான் பண்ணிட்டான். ஓடி போய் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னான். நான் சொன்னேன், டேய் நம்ம ஜிம் இருக்குது, அந்த ஜிம்மை பார்த்து நீ இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கூடான்னு. ஜிம்மு பக்கத்தில் ஒரு ரூம் வச்சுட்டு அவனும் அவன் பொண்டாட்டி கூட ஒரு 5 வருஷம் இருந்தான். பட் அதுக்கப்புறம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து என் பையனை பிடிக்கல, இவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி வேலை பண்ணி வேலை பண்ணி சாவடிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த விஷயத்தில் இவன் நான் இவனுக்கு செட்டு வர மாட்டேன், இவன் ரொம்ப கொடூரமான ஆளாக இருக்கான் அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிவிட்டு ஓடி போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல. என் பையன் மட்டும் ஜிம்மில் அவன் பாட்டுக்கு ஜிம்மை பார்த்துன்னு இருக்கான். நான் டீ கடையும் ஜிம்மும் ரெண்டுமே பார்த்துட்டே இருப்பேன். ஒரு நாள் வந்து என் பொண்டாட்டி வந்து இப்படி பிரச்சனை பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு டீ கடையில் வர பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்தேன். அதே மாதிரி ஜிம்முக்கு போனேன், ஜிம்முக்கு வர பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டு என் பொண்டாட்டிகிட்ட காமிச்சேன். இங்கே பாருமா, இந்த மாதிரி வந்து பசங்க நிறைய பேர் வராங்க, உனக்கு எந்த பையன் வேணும்னு சொல்லி நான் செலக்ட் பண்ணி எந்த பையனை கூப்பிட்றியோ அந்த பையனை நான் வேணால் ரெடி பண்ணி உனக்கு அனுப்புகிறேம்மா அப்படின்னு சொன்னேன். என் பொண்டாட்டி திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏங்க உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியாதா, நான் தான் சொன்னேன்ல 2 மணி நேரம் விளையாடணுங்க, என்ன சந்தோஷம் பண்ணும், என் சந்தோஷம் தானே உங்கள் சந்தோஷம், உன்னன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏம்மா விளாட்றவன் வந்து விளையாடினாதாம்மா தெரியும், பார்த்தோன்னெல்லாம் நம்மளுக்கு தெரியாதும்மா அப்படின்னு சொன்னான். சரி, அதுக்கப்புறம் அவன் சொன்னான், மாநிறமாக இருக்கணும், ஜிம்முக்கு போகிறவனா இருக்கணும், மீசியாக இருக்கணும், கட்டை மீசியாக இருக்கணும், ரவுண்டாக இருக்கணும், இந்த மாதிரி வந்து அங்க அடையாளங்கள்லாம் என் பொண்டாட்டி சொன்னான். அந்த மாதிரி யார் இருக்கா யார் இருக்கான்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் போய் பார்த்தேன். நான் பார்த்தா அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் மணிக்கிட்ட அவன்கிட்ட போய் கேட்டேன் நான், மச்சான் இந்த மாதிரி என் பொண்டாட்டிக்கு வந்து கொஞ்சம் விளாடணும்னு ஆசை இருக்குடா, நீ எவ்வளோ நேரம்டா விளாடுவேன்னு கேட்டால் அவன் வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷங்கிறான். அடப்பாவி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே 50 வயசு மேலவங்க, 10 நிமிஷம் 15 நிமிஷம் விளையாடினாலே அதிகம். இதில் என் பொண்டாட்டிக்கு 2 மணி நேரம் விளையாடணும்னு கேட்குறாளே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீலிங்ஸில் அழுதுட்டு இருந்தேன் நான். சரி, நான் வந்து என் பொண்டாட்டி வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டான். இப்போ நான் மட்டும்தான் தனியாக இருந்தேன். என் பையன் வந்தான். நான் என் பையன் வந்து, அப்பா எனக்கு வந்து ஒரு நாள் வீடு வேணும்ப்பா, நீங்கள் வெளில போங்கப்பா அப்படின்னு துரத்துனான். சரிடா என் பையன் தானே ஏதோ விளையாடுறதுக்கு வருவான் போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். நான் போயிட்டு என்னால் வந்து என் பையன் எதுக்கு தான் கேட்டேன் எதுக்கு தான் கேட்டேன், என்னால் வந்து மைண்ட் ஃபுல்லாக அதே ஓடினே இருந்துச்சு. சரி நம்ம வந்து கேமரா வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு என் அந்த பெட்ரூமில் வந்து ஒரு கேமரா வச்சுட்டு போயிட்டேன் நான். கேமரா வச்சுட்டு இன்னொரு ஃபோனில் வந்து நான் இங்கே டீ கடையில் உட்காந்து லைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். போய் பார்த்தா நம்ம ஆள் வந்து இன்னொரு பொண்ணை கூட்டின்னு வந்துட்டு இருக்கான் விளையாடுறதுக்கு. அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா எங்கள் தெருவில் இருக்க சின்ன வயசில் இருக்க அந்த நான் பார்த்துருக்கேன் அந்த பொண்ணை. அந்த பொண்ணை நிறைய வாட்டி நானும் சைட் அடிச்சிருக்கேன். அந்த பொண்ணை நானும் நிறைய வாட்டி கூப்பிட்ருக்கேன், வாமா விளையாடலாம் வாமா விளையாடலான்னு. ஆனால் அந்த பொண்ணு வந்து என்னை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டு என்னை ஓட வச்சுட்டான். எங்கிட்ட நான் கூப்பிட்டா வரவே மாட்டான். பார்த்தா நம்ம பையன் கரெக்ட் பண்ணிட்டுருக்கான். எனக்கு ஒரே சந்தோஷம். சரி நம்ம பையன் எவ்வளோ நேரம் தான் விளாட்றான்னு சொல்லி பார்த்தா நம்ம பையன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே விளாட்றான். ஆனால் அந்த பொண்ணால் அதுக்கு ஈடு கொடுக்கவே முடியல. அழுது கத்துது கதறுது. எப்பா சாமி என்னடா நம்ம பையன் இவ்வளோ சூப்பராக விளாட்றான், தம்பி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், நம்ம தம்பி தான் கொஞ்சம் வீக்காக இருக்கான். என் பையனை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பெருமாயிடுச்சு. அடப்பாவி அப்பாவுக்கு ஏற்ற புள்ள நீ தான்டா, உன்னை தாண்டா நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அழுக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பயம் வந்துச்சு, எங்கே நம்ம பையன் வந்து விளையாடி அந்த பொண்ணை சாவடிச்சிட்டு வாண்டான்னு சொல்லிட்டு நான் டீ கடையிலேருந்து டக்குன்னு ஓடினேன் நான். ஓடிட்டு போயிட்டு வேணும்னு போய் கதவை அடித்தேன், திறந்தேன் நான். பார்த்தா என் பையன் வந்தான். அப்பா ஏன்ப்பா வந்தீங்கன்னு கேட்டால், இல்லைடா காசு வச்சுருந்தேன், நான் காசு எடுத்துன்னு போனேன்னா அங்கே டீ கடையில் இல்லைடா, கொஞ்சம் சேஞ்ச் வேணும்டா 500 ரூபாய்க்கு, அதுக்கு தான்டா வந்திருக்கேன்னு சொன்னேன். ஏப்பா உனக்கு நேரங்காலமே தெரியாதப்பா, நான் விளையாடும் போது டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கே வருவாங்களேப்பா, ஏப்பா உங்கள் அம்மா கூட நீ விளையாடும் போது நான் எப்பயாவது டிஸ்டர்ப் பண்ணின்னு இருக்கமான்னு கேட்டு என் பையனுக்கும் எனக்கும் சின்னதாக வாக்குவாதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அதுக்குள்ளே வந்து ஓடி போயிட்டுருக்குது பின் வாசல் வழியாக. என் பையன் செம்ம காண்டாயிட்டு இருக்கான். ஐயையோ எனக்கு ஒரே கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இது, நம்ம பையனோட சந்தோஷத்தை வந்து நம்ம கெடுத்துட்டோமே, நம்ம பையனுக்கு எதாவது பண்ணோமே அப்படின்னு சொன்னான்னு. சரிடா மகனே நீ இரு, நான் போயிட்டு இப்போ டீ கடை மூடிட்டு 5 மணி ஆயிடுச்சு, நான் போய் ஒயின் ஷாப் போயிட்டு ஏதாவது சரக்கு வாங்கின்னு வரேன்டான்னு சொல்லிட்டு நான் டேரெக்டாக அங்கேருந்து ஒயின் ஷாப் போயிட்டு 2 ஃபுல் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு என் பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன் நான். மகனே என்னடா எப்படிடா போயின்னு இருக்குதுன்னு கேட்டேன். எங்கப்பா பொண்டாட்டி இருந்தால் போயிட்டான், ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட்டின்னு வந்து விளையாடிட்டு இருந்தால் அதையும் நீங்கள் கெடுத்துடுறீங்க, என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா, என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, சந்தோஷமே இல்லைப்பா, வேலை பண்ணுறது சம்பவம் பண்ணுறது இல்லாமல் போயிடுச்சுப்பா, என்ன பண்ணுறது தெரிலன்னு சொல்லிட்டு என் பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். சரிடா சரிடா மகனேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி கொடுத்தேன் நான். ஆனால் நான் குடிக்கவே இல்லை. என் பையனை எப்படியாவது நான் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு என் பொண்டாட்டி கூட அவனுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியாக விளையாட வைக்கணும்னு சொல்லிட்டு தான் என் ஆசை. அதனால நான் வாங்கின்னு வந்து 2 ஃபுல்லாக அவனுக்கே கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நைஸாக அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரிடா நம்ம என்னோடய பொண்டாட்டி அதான் உன் சித்தி, அது கொஞ்சம் விளாட்ணும்டா, உன்னால் மனசு வச்சா முடியும்டா, எனக்கு வயசாயிடுச்சுடா, எனக்கு வந்து விளையாடவே முடியல, நீ மனசு வச்சா எல்லாமே முடியும், நீ என்னடா சொல்கிறேன்னு கேட்டேன் நான். அவன் என்ன சொன்னான்னா, எப்பா என்னப்பா நீ சித்தி கூடலாம் விளையாட முடியாதுப்பா, ஃப்ரீயாக போயிடும்பா எல்லாமே, கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான்ப்பா விளையாட முடியும், என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொன்னான். ஏய் இல்லை இல்லைடா டேய், எப்படியாவது விளையாடிடுறா, அது என் பொண்டாட்டி எது கேட்டாலும் நான் இல்லைன்னு சொன்னது இல்லைடா இது வரைக்கும், ஃபஸ்ட்டு டைம் வந்து அவள் இந்த வாட்டி கேட்டிருக்காடா, ஏன்னா 2 மணி நேரம் விளையாடணுங்குதுடா என் பொண்டாட்டி, எனக்கு வந்து அவ்வளோ நேரம்லாம் விளையாட முடியாதுடா, எனக்கு வயசாயிடுச்சுடா, சொன்னால் கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக வந்து அழுகிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டேன். என் பையன் வந்து எப்பா என்னப்பா நீ வேறு அழுதுட்டு இருக்க சரக்கு குடுத்துட்டு, சரிப்பா நான் விளையாடுறதுக்கு ரெடிப்பா, நீ முதல்ல வந்து சித்திக்கு ஓகே கேளுப்பா, ஏன்னா சித்தி இல்லைன்னு சொல்லிட்டா நான் கடைசியில் என் மனசை வந்து நான் கெடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னான். சரிடா இருடா நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கேயே போயிட்டு கொஞ்சம் தூரத்துலேருந்து என் பொண்டாட்டி கால் பண்ணேன் நான். இந்த மாதிரி என் பையன்கிட்ட பேசிட்டேன்டி சதீஷ்கிட்ட, நீ என்னாடி சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க என்னங்க அந்த பையன் 2 மணி நேரம் விளையாடுவானா இல்லையான்னு தெரியலையேங்க, முதல்லயே அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லியிருந்தேன். இந்த என் பொண்டாட்டி எப்படியும் நான் கன்வின்ஸ் பண்ணிட்டேன் நான். உனக்கு என்ன 2 மணி நேரம் வேணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் சந்தோஷம் தாண்டி என் சந்தோஷம், சரி என் பையன் எப்படி விளையாடணும்னு எனக்கும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, சரி அது வந்து நம்ம வீட்டு பையனே இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதே வெளியில் ஏதாவது நான் புது பையனை யாராவது கூட்டின்னு வந்தா என் ஃப்ரெண்டோ இல்லைன்னா எங்கள் சொந்தக்காரன் யாராவது கூட்டின்னு வந்துட்டேன்னா அவன் வீடு எடுத்துருவான்டி, இல்லைன்னா நீ அடிக்ட் ஆகி அவன் கூட ஓடி போயிட்டு நான் என்னடி பண்ணுறது, இப்போ என் பையனை நீ எங்கேயும் ஓடி போட மாட்டேன், இங்கேயே இருப்பேன், என் பையன் கூட ஒரு 2 மணி நேரம் விளையாடினா என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் விளையாட மாட்டியா அப்படின்னு கேட்டேன் நான். இல்லைன்னா நம்ம 3 பேரும் சேர்ந்து விளையாடலாம், என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு ரவுண்டு அவன் விளையாடிட்டோம், செகண்ட் ரவுண்ட் நம்ம விளையாடுறேன் நான் விளையாடுறேன், அதில் என்னடி இருக்குது அப்படின்னு கேட்டேன் நான். என் பொண்டாட்டி சரி ஓகேன்னு சொல்லிட்டான்.
அதுக்கப்புறம் கோயில் போயிருந்தேன். என் பொண்டாட்டி வந்து 2 நாள் கழித்து வந்துட்டான். வந்தவுடனே நான் சொன்னேன், நான் அடுத்த நாள் நைட்டுக்கு வந்து என் பையன்கிட்ட சொன்னேன், டேய் நீ வந்து ஜிம்மு பக்கத்தில் தூங்குற இல்லடா, இனிமேல் அங்கே தூங்காதடா, ஏன் நம்மளுக்கு தான் வீடு இருக்குல்ல, இங்கே வாடான்னு சொல்லிட்டு சும்மா நைஸாக கூப்பிட்டேன் நான். அன்றைக்கும் ஃபுல்லாக சரக்கு வாங்கி கொடுத்தேன் நான். என் பையன் ஃபுல்லாக சரக்கு அடிச்சிட்டான். சரக்கு அடித்தவொடனே அவன் போயிட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு போனான். எங்கேயும் தூங்கக்கூடாது, என் ரூம் என் பெட்டில் தான் தூங்கணும்னு சொல்லிட்டு அங்கே போனேன் நான். என் பொண்டாட்டிக்கு எல்லாமே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு மண மண மணன்னு ரூம் ஃபுல்லாக பெர்ஃப்யூம் போட்டு சூப்பராக மணக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நான். என் பையன் வந்து போனோடனே நான் சொல்லிட்டேன் நான், இந்தாடா சித்தி தான் இருக்குதுல்ல போய் விளையாட ஆரம்பிடான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் பையன் எப்படி விளையாடினான்னு பார்த்தான். என் பையன் வந்து அந்த மாதிரி படம்லாம் பார்த்துருக்கான் போல இருக்குது. அந்த படத்தை ப்ளே பண்ணிவிட்டு அந்த படத்தில் எப்படி பண்ணுவேனோ அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான். அது என்னன்னு தெரில, என் பொண்டாட்டிக்கு அது பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி என் பொண்டாட்டியை வந்து ஈடு கொடுக்குறான். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஓ இந்த மாதிரி படத்தை பார்த்து கூட பண்ணலாமா? ஏன்னா நான் வந்து பழைய ஆள், எனக்கு 50 வயசு ஆச்சு, நான் இந்த மாதிரி படம்லாம் அவ்வளோவா பார்த்ததில்ல. நம்ம பையன் வந்து நம்ம ட்ரெண்டிங் 90s kids, அவனுக்கு எல்லாமே தெரியுது. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இப்படி இல்லாமாடா பண்ணுவாங்க அப்படின்னு. அதில் என்ன ஹைலைட்னா, என் பொண்டாட்டி எல்லாத்துக்கும் வந்து ஈடு கொடுக்குறான், சின்ன பையன் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன கொஞ்சம் கத்துனா அது மட்டும்தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட்டு என் பொண்டாட்டி சந்தோஷம்தான் என் சந்தோஷம். என் பொண்டாட்டி என் பையன் வந்து திருப்திப்படுத்திட்டான். அதுக்கப்புறம் நான் கேட்டேன் என் பொண்டாட்டிக்கிட்ட, என்னம்மா டயர்ட் ஆகிட்டியாம்மா, நான் விளாடணும்னு ஆசைப்பட்றேம்மா அப்படின்னு கேட்டேன். ஏங்க உன் பையன் மாதிரிலாம் நீங்கள் விளையாட முடியாதுங்க, சூப்பராக விளாட்றாங்க, இனிமேல் இவன் இங்கே தான் இருக்கட்டும், இவனுக்கு கல்யாணம்லாம் நீங்கள் பண்ணி வைக்காதீங்க, ஏன் நான் தான் இல்லையா, என் கூடயே இருக்கட்டும் இங்கே அப்படி அப்படின்னு சொல்லிட்டான். சரிம்மா உன் ஆசைப்படி அவனுக்கு ரெண்டாவது தரம்லாம் கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேன், அவன் இங்கேயே இருக்கட்டும், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனு, ஃபஸ்ட்டு அவன் விளையாடட்டும், விளையாடி முடிச்சோன்னே நான் விளையாடுவேம்மா அப்படின்னு கேட்டேன் என் பொண்டாட்டிக்கிட்ட. ஏங்க உங்களுக்கு இல்லாமல் அங்கே வாங்க விளையாடலாம்னு சொல்லிட்டு நானும் என் பொண்டாட்டி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் என் பையன் வந்து கீழே படுத்துட்டு அது வீடியோ எடுத்துகிட்டு அவன் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சில விஷயம்ல எனக்கு விளையாடவே தெரில. அதுக்கப்புறம் என் பையன் தான் சொல்லி கொடுத்தான், அப்பா இப்படி பண்ணணும்ப்பா விளையாடுறது, இப்படி பண்ணணும்ப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு சில வீடியோவில் கேம்லாம் அவன் தான் ரெடி பண்ணி கொடுத்தான், இந்த மாதிரி விளையாடணும் அந்த மாதிரி விளையாடணும்னு. அப்புறம் நாங்கள் 3 பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக போயின்னு இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.